ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சமையல் வீடியோ பார்க்கலாம். காலையில் Dosai சுட்டேன் நண்பர்களே. என் இல்லையே இதை தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ட்ரை பண்ணி
எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றணும்.
வேணாமான்னு சொல்லிட்டாங்க.
சோம்பு போட்டுக்கணும்.
செய்வோன்ட்டு செஞ்சேன்.
நானும் அவங்களும் சாப்பிட்டுட்டோம்.
சூப்பராக வந்துச்சு நண்பர்களே.
சரி, மிந்து போன Dosai என்ன பண்ணுறது, சாயந்தரம் வரைக்கும் அப்படியே வச்சுருந்தோம்னா Dosai வேஸ்ட்டாக போயிடும்.
அடுத்து அந்த சோம்பு நல்லா பொரியணும்.
சரின்னு சொல்லிட்டு தோசையை சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அது கூட வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் பையன் கட் பண்ணி கொடுத்தான்.
நறுக்கி வச்ச வெங்காய தக்காளியை போட வேண்டும்.
அதை எல்லாம் அதில் போட்டு தோசையெல்லாம் பிஞ்சு போன தோசையெல்லாம் அதில் எடுத்து பிச்சு போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டியாச்சு. கிண்டினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சோண்டு, கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு அதில் கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்ச தோசையை தூக்கி அதில் போட்டு அதையும் நல்லா கிண்டியாச்சு.
நல்லா வதங்க வேண்டும். அடுத்து கறி மசாலா பொடி கொஞ்சம் போட வேண்டும். தனி மிளகாய் பொடி போட வேண்டும்.
கிண்டி நல்லா ஃப்ரை ஆனோடனே அந்த தோசையை அப்படியே எடுத்து என் பசங்களுக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தேன்.
அது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும்.
Dosai சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா, இனிமேல் அடிக்கடி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு நானும் செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சேன். Dosai சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட வேண்டும்.
காலையில் சாப்பாடை முடிச்சாச்சு நண்பர்களே.
பிளெயினாக எங்கள் அம்மா பண்ணுறாங்க.
இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் நண்பர்களே.
அது வேணும்னா முட்டை போட்டுக்கலாம். எல்லார் அம்மாவும் மீதமான சப்பாத்திலாம் ரோஸ்ட் பண்ணுவாங்க.
நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு இந்த Dosai கொத்து தோசை செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பர்களே.
எங்கள் அம்மா Dosai ரோஸ்ட் பண்ணிருக்காங்க.
நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே.
அதை எங்கள் அம்மா ரோஸ்ட் பண்ணி கொத்து போட்டாலும் காமிச்சாங்க.
ஏன்னா இது வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச டிஷ்ஷு அப்படின்றதுனால எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை எல்லார் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணுங்கள்.
நாங்கள் ரோஸ்ட் சப்பாத்தி ரெடி.
எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி கண்டிப்பாக, உங்களுக்கும் கண்டிப்பாக இதை பிடிக்கும். ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எங்களுக்கு Dosai தாங்க பத்தலை. ஏன்னா Dosai வந்து நாங்கள் சுட்டதில் மிச்சத்தை தானேங்க செஞ்சோம். அதனால் எங்களுக்கு Dosai தான் பத்தலை. அதே மாதிரி நாங்கள் இன்னொரு நாள் நிறையா Dosai சுட்டு வச்சு இதே மாதிரி செய்யலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து மகிழுங்க. அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த சேனல் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பர்களே.